ஹலோ வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்ற சீரீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்துட்டு ரிஷப ராசிக்கான இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த 2026ல் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்க போகுது, வருடாந்திர கிரக பயிற்சிகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2026 ஜூன் மாதத்துல வந்துட்டு குரு பகவானோட பயிற்சி இருக்க போகுது. அதே மாதிரி 2026 டிசம்பர் மாசத்துல வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்கு. இந்த ரெண்டு முக்கிய வருடாந்திர கிரகங்கள் பயிற்சி வந்துட்டு இந்த 2026ல இருக்க போகுது. ஸோ ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் நியூ இயர் பிறக்கிறதே வந்துட்டு ரோஹிணி நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் நியூ இயரே பிறக்குது. இந்த 2026 வந்துட்டு பிறக்கதே வந்துட்டு வியாழக்கிழமை குரு பகவானோட நாள்ல தான் வந்துட்டு இந்த 2026 பிறக்குது. அதேயோட சிறப்பு என்னன்னா 2026ல குரு பகவான் வந்துட்டு 12 வருடத்திற்கு ஒரு முறை வந்துட்டு உச்சமாவார். அது வந்துட்டு இந்த வருஷம் தான் நடக்க போகுது. குரு பகவான் வந்துட்டு உச்சம் பெற்று மிக அற்புதமான பலன்களை கொடுக்க போறாரு. ஸோ இந்த 2026 ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாலே என்னன்னா ஆடம்பரம், அழகு, லக்ஸுரி, அப்படியே எப்பயுமே பியூட்டிஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ரிஷப ராசிக்காரர்கள். எப்பயுமே தன்னை வந்துட்டு அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்துட்டு ரிஷப ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 வந்துட்டு ஒரு ஜாக்பாட் காலம் அப்படின்னே சொல்லலாம். மிக அற்புதமான பலன்களை தான் கொடுக்க போகுது 2026. இந்த வருஷம் அப்படியே சூப்பரா இருக்க ராசிகள் யார் யாருன்னு கேட்டோம்னா அதுல ஒரு ராசி வந்துட்டு கண்டிப்பா ரிஷபராசின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு 11ஆம் இடத்துல இருக்காரு, ராகு பகவான் வந்துட்டு 10ஆம் இடத்துல இருக்காரு, கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு, குரு பகவான் ஜூன் மாதம் வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்க போறாரு. அதுக்கப்புறம் 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாக போறாரு. ஸோ இந்த மாதிரி கோச்சார அமைப்புல இருக்கிறது ரிஷபராசிக்கு. ஸோ ரிஷபராசிக்கு ஜூன் வரைக்கும் வந்துட்டு நல்ல அற்புதமான பொருளாதார வரவு இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும். உங்களோட குடும்பத்துல வந்துட்டு உங்களோட பேச்சை வந்துட்டு அதிகமா கேட்பாங்க. உங்களோட வார்த்தைக்கு வந்துட்டு நிறைய ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வருமானத்திற்கு குறைவே இல்லை. நல்ல பொருளாதார வரவு வந்துட்டு கண்டிப்பா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2026 இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. அதுவும் ஒரு அற்புதமான விஷயம், நல்ல மேன்மையை கொடுக்கும். உபஜய ஸ்தானங்கள்ல வந்துட்டு பாவகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்துட்டு குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து இவ்வளோ நாளா இருந்து நல்ல பொருளாதாரம், பண வரவு எல்லாம் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் வந்துட்டு 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். ஸோ 3ஆம் இடம் அப்படின்றது குரு பகவானுக்கு ஒரு சிறப்பான வீடு கண்டிப்பா கிடையாது. ஸோ 3ஆம் இடம் அப்படின்ற மறைவு ஸ்தானத்துக்கு குரு பகவான் போறதுனால ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்துட்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். ஒரு வீடு மாற்றமோ, இல்லாட்டி உங்களோட ஒர்க்குக்காக வந்துட்டு வேற பிளேஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இல்லாட்டி உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்துட்டு வேற இடத்துக்கு பயிற்சி ஆகிறது, ஏதாவது ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். இல்லாட்டி உங்களோட குழந்தைகளோட படிப்புக்காக நீங்கள் வந்துட்டு இந்த ஊர்லேருந்து வேற ஸ்கூலில் வந்துட்டு சேர்க்கறதா, அங்கே போய் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஒரு இடமாற்றம் நடைபெறும் ஜூன் மாதத்திற்கு பிறகு. மூன்றாம் இடம் அப்படின்றது ஒரு இடமாற்றம், ஒரு ஷார்ட் டிராவலை குறிக்கும். ஸோ தரகு, ஏஜென்சி, கமிஷன், டிரான்ஸ்போர்ட் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி ஒரு ஸ்விக்கி சொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த மாதிரி வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணி வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஏன்னா அவங்களோட தினசரி வேலையே வந்துட்டு பயணம் செய்து தான் வேலை செய்யணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்துட்டு திருமணம் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலைக்காக ட்ரை பண்றவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே சுப விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா நடக்கும். இந்த ஜூன் மாசத்திற்கு பிறகு மட்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல்ல ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா சுகஸ்தானத்துல வந்துட்டு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன குறைவுகள் இருக்கும். எஸ்பெஷலி வந்துட்டு நெஞ்சு பகுதியில ஒரு பிரஸ்ட்லேயோ இல்லாட்டி லங்ஸ்லேயோ இல்லாட்டி வந்துட்டு ஜீரணமாகிற உறுப்புலையோ ஏதாவது வந்துட்டு சின்ன சின்ன அசிடிட்டி, அல்சர் அந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சாப்பிட்ட உணவுல செரிக்கல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூன் மாசத்திற்கு அப்புறம் இருக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல வந்துட்டு நல்ல தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா வந்துட்டு டாப் கிரேட் யார் அப்படின்னா அது ரிஷபராசிக்காரர்கள் தான். இல்லை எங்களுக்கு தசாபுக்தி வந்துட்டு ஒரு 6, 8, 12ஆம் வீட்டு தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த கோச்சாரம் வந்து உங்களுக்கு ஒரு 30% சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனாலும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குது அப்படின்னா வந்துட்டு நீங்க தான் வந்துட்டு ஒரு டாப் கிரேட், நல்ல வருமானம், இந்த டைம் ஒரு ரைட் டைம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்துட்டு கண்டிப்பா இதாக தான் இருக்கும். ஏன்னா பொருளாதாரம் நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு, எல்லா விஷயங்களுமே ஒரு சிறப்பான பலன்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரிஷப ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே நம்ம சொல்றதான் ரிஷபம் அப்படின்னு நான் சொல்லிட்டாவே வந்துட்டு கிருஷ்ணர் வழிபாடு தான் செய்யணும். ஏன்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு. இந்த நியூ இயர் பிறக்கிறதே ரோஹிணி நட்சத்திரத்துல தான். ஸோ ரிஷப ராசிக்காரர்கள் கிருஷ்ணர் வழிபாடு செய்யறது தினசரி வந்துட்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற மந்திரத்தை வந்துட்டு தினசரி உங்களால எவ்வளவு தூரம் உச்சரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. இதுவே வந்துட்டு ரிஷபராசிக்கு மிகச்சிறந்த வெற்றியை கண்டிப்பா கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
நம்ம வந்துட்டு அப்போ தான் டெய்லியும் போடுற அப்டேட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். Wishing you all the very happy, healthy, peaceful new year.